ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கரூர் நரிக்கட்டியூரில் சண்டே மார்க்கெட்டு. சண்டே பார்த்திங்கன்னா இந்த சந்தை கூடுதுங்க. இந்த சண்டே மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய்கறிகள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கிது. விலையும் பார்த்திங்கன்னா ஒரு நியாயமான விலையில தான் இருக்குது. பாருங்கள், இந்த கூரெல்லாம் போட்டிருக்காங்களே, அது இந்த உருளைக்கிழங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 20 ருபீஸு, கொத்தவரங்காய் 20 ருபீஸு, பச்சை மிளகாய் எல்லாமே பார்த்திங்கன்னா 10 to 20 அந்த ரேஞ்சில் இருக்குது. வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா வண்டியில் வச்சு விற்கிறாங்க. 4 கிலோ 100 ரூபாய். சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபாய். உருளைக்கிழங்கு ஹிந்திக்காரங்க நார்த் சைட்லேருந்து வரவங்கலாம் பார்த்திங்கன்னா வெங்காயமும் உருளைக்கிழங்கும் அப்படியே மூட்டையாக வாங்கிட்டு போயிடுவாங்க. பாருங்கள், நண்பர்கள் வந்து எப்படி வாங்கிட்டு போகிறாங்கன்னுங்க. உருளைக்கிழங்கு நல்லாவே இருக்குங்க. கிலோ 25 ரூபாய்க்கு கிடைக்கிது. பீட்ரூட்லாம் பாருங்கள், நல்லா வச்சுருக்காங்க. பீன்ஸு, பீட்ரூட்டு, முள்ளங்கி இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. இந்த மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா வாரச்சந்தை, மீன் சண்டேங்கிறனால பார்த்திங்கன்னா நான்வெஜ் மீனும் கூட வச்சுருக்காங்க. தக்காளி நம்ம அப்படியே ஃபுல்லாக பார்க்கலாம். தக்காளி, வெங்காயம், இந்த மாதிரி கிராம சந்தையிலே பார்த்திங்கன்னா இந்த நாட்டு காய்கறிகள் நிறையா கிடைக்குங்க. இந்த பரங்கிக்காய் பாருங்கள், அருமையான சூப்பராக இருக்குது. பரங்கிக்காய் ரொம்ப பிடிக்கும். சிட்டு பரங்கின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையான காய். நிறைய பேருக்கு சமைக்கிறது கஷ்டம். பரங்கிக்காய் கிலோ 40 ரூபா போட்டிருக்காங்க. இது மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் கூட வச்சுருக்காங்க பாருங்கள். தக்காளி வந்து நிறையா வச்சுருக்காங்க. இந்த சந்தை பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறனால அடுத்த ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே மக்கள் வந்து வாங்கிப்பாங்க. வேர்க்கடலை, சின்ன வெங்காயம், வெங்காயம் பாருங்கள். சிப்ஸ் கூட போட்டிருக்காங்க. தக்காளி பாருங்கள், மலையாட்டம் குவிச்சு வச்சுருக்காங்க. கிலோ 20 ரூபாய். நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டே வந்து வாங்கிக்கலாம். வாழைக்காய், தக்காளி, காலிஃப்ளவர் நிறையா இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஃப்ரூட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. அன்னாசி பழம் ஒரு பழம் 20 ரூபாய், மூணு பழம் 50 ரூபாய்.
বেরিয়ে থাকো, আমি যাচ্ছি, আমি গেলে তোমার ফোন নিচ্ছি আমি।
அரை கிலோ 60, ஒரு கிலோ 120, அரை கிலோ 60.
தரமாட்டாங்க, தட்டையா வச்சிருக்கிறாங்க.